ரிஷபராசி உங்களுடைய சுகக்கேடு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு குறை என்பதை ஏற்படுத்துவார். இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
இப்பொழுது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது பல ஜோதிட ஆர்வலர்களால் ரொம்பவும் எதிர்பார்ப்புக்குண்டான ஒரு பெயர்ச்சியாக இருக்கிறது. இதன் காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, செவ்வாய் என்ற கிரகம் கேது என்ற ஒரு கிரகத்துடன் இணைய இருக்கிறது. இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராகுவை பார்க்க இருக்கிறது. இதே செவ்வாய் என்ற கிரகம் மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகத்தை எட்டாம் பார்வையாக பார்க்க இருக்கிறது. ஓ அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், கேது, ராகு, சனி இந்த நான்கு கிரகங்களின் இணைவு எவ்வாறு இருக்கிறது, இதன் பார்வை எவ்வாறு இருக்கிறது? இங்கு செவ்வாய் என்பவர் தனது சொந்த வீடான விருச்சிக ராசியை நான்காம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். ஒரு ஐம்பது நாளைக்கு இந்த பெயர்ச்சி, அதாவது இந்த செவ்வாய் கேது என்ற கிரகத்தின் சேர்க்கை, இதுல செவ்வாய் ராகு பார்வை, செவ்வாய் சனியின் பார்வை மொத்தமாக இருக்கிறது. இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்னா கோபம், வீரியம், ஆத்திரம், வேகம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை உடனே செய்து முடிப்பது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பிடிவாதம், எதற்கும் அடி பணியாமல் செய்வது, அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்த பிறகு செய்வதில்லை, முதலில் செய்த பிறகுதான் அது சரியா இல்லையா என்று யோசிப்பது. இதையும் தவிர கோபத்தின் உச்சத்துக்கு போவது, எதையும் செய்துவிட்டுத்தான் யோசிப்பது, இரத்த காரகன், யுத்த காரகன், சகோதர காரகன், பூமி நிலை காரகன், இவ்வாறு எல்லாமே இந்த செவ்வாய் என்ற கிரகத்துக்கு காரகத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது போர் கிரகம், ஒரு போருக்கு நம்ம போகும் பொழுது அங்க போய் நம்ம வந்து கருணை, மன்னிப்பு, இரக்க குணம் இதெல்லாம் நாம் யோசித்துக் கொண்டிருக்க முடியாது. ஒரு போர் வீரன் போர் செய்யும் பொழுது தனது நலனுக்காக அவர் செய்வதில்லை, தனது நாட்டுக்காக, தனது மொழிக்காக, தனது இனத்துக்காக, தன்னை நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு வேகத்துடன், ஒரு பராக்கிரமத்துடன் செயல்படுவதுதான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்தின் காரகத்துவம். காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் இதை முற்றிலுமா நம்ம நெகட்டிவ்னு எடுத்துக்க முடியாது. சில இடங்கள்ல இது பாசிட்டிவாகவும் வரும், சில இடங்கள்ல இது நெகட்டிவாகவும் வரும். எந்த ராசிக்கு எவ்வாறு வருகிறது, அதாவது அந்த செயல் நடந்து முடிந்த பிறகு சொல்வதை விட நடப்பதற்கு முன்பே நாம் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
இப்ப அடுத்து ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். ரிஷபராசிக்கு ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், வீடு, வாகனம், மாத்துர்ஸ்தானம். இந்த இடத்துல விரையாதிபதி செவ்வாய் வந்து உட்கார்றாரு. அப்போ இவங்களுடைய வீடு வாகனத்தில் ஏதாவது ஒரு விரயம் அல்லது ஒரு ரிப்பேர் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இங்க செவ்வாயுடைய வழக்கமான ஆற்றல் நாலாம் இடத்தில் இருக்காது. ஏன்னா இந்த செவ்வாயினுடைய அந்த ரஃப்பு டஃப்னு எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சுருங்கி விடும். கேது என்ற கிரகம் அதனை சுருக்கி விடுவார். அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல குறிப்பா அதுவும் மேற்கு பாகம். ஏன் சார் மேற்கு பாகம்னு சொல்றீங்க? உங்க வீட்டுல குறிப்பா அதுவும் தெற்கு பாகம். ஏன் சார் தெற்கு பாகம்னு சொல்றீங்கன்னா, தெற்கு பாகம் வந்து செவ்வாய் ஆட்சி செய்யக்கூடிய இடம். கேது என்பவர் தென்மேற்கு பகுதிக்கு சொந்தக்காரராக வருகிறார். ஸோ தெற்குலையும் தென்மேற்குலையும் குறிப்பாக ரிப்பேர் இல்லைன்னா damage, plumbing mistake, electrical mistake, appliances repair ஆகிறது, வாகனங்கள் ரிப்பேர் ஆகிறது, இந்த அமைப்பெல்லாம் ஏற்படும். அதையும் தவிர வயதை அனுசரித்து அது வந்து அம்மாவாக இருக்கும் பொழுது அவங்களுடைய உடல் நிலை போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இப்போ நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். அப்போ நாலாம் இடத்தில் வரக்கூடிய செவ்வாய் என்பவர் உங்களுடைய சுகக்கேடு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு குறை என்பதை ஏற்படுத்துவார். இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களது படிப்பில் கூடுதல் கவனம் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்துல தான் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க நம்ம கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. அதாவது நீங்க எங்க வீட்டுக்கு போறதுக்கு வழி விடலை, நீங்க ஏதோ ஒரு குழி தோண்டினீங்க, எங்க வீட்டுக்கு வர கரண்ட் கம்பி அதுல கட் ஆயிடுச்சு, எங்க வீட்டுக்கு வர வாட்டர் லைன் இதனால டிஸ்டர்ப் ஆகி எங்களுக்கு தண்ணி வர மாட்டேங்குதுன்னு சொல்லி சில இடங்களில் வம்பு வழக்கு கூட போவார்கள். கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்து உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுங்கிறது ரிஷபராசிக்கு பிளஸ் தான். இப்போ இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழில் ரீதியாக மேலும் முன்னேற்றம் என்பது ஏற்படும். இங்கு செவ்வாய் என்பவர் களத்திரக்காரகன், அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னரை குறிகாட்டுகிறார். அப்போ பொதுவாகவே உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய ஹெல்த் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயதை அனுசரித்து ஒரு வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், இதிலெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சூப்பர்வைஸ் செய்து ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுப்பார். இதை எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, ஏழாம் அதிபதி நாலு சுகஸ்தானத்தில் உட்கார்ந்து பத்து பதினொன்னை பார்க்கிறார். ஏழுங்கிறது லைஃப் பார்ட்னர், பத்துங்கிறது தொழில், பதினொன்னுங்கிறது லாபம். ஆனா இதுல என்ன கவனமா இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாமல் சில நேரத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுடைய ஸ்டாஃப்ஸையோ இல்லைன்னா உங்களுடைய அசோசியேட்ஸையோ ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி விடுவார். அதை உங்களிடம் வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப்ஸ் கௌரவ குறைச்சலாக எடுத்துக்கொள்வார். என்ன சார், எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, ஏழாம் அதிபதி சனியை பார்க்கிறார். இப்ப செவ்வாய் சனியை பார்த்தாலே பொதுவாகவே அது ஒரு விபத்துன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்ப அந்த வார்த்தைகள் மூலமாக கூட மனதளவில் விபத்து அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும், இதனால் வரக்கூடிய லாபம் என்பது கொஞ்சம் குறைவதற்குண்டான அமைப்பாகவும் இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நான் சொல்றது லைஃப் பார்ட்னர் மட்டுமல்ல, வியாபார கூட்டாளியையும் ஏழாம் வீட்டின் அதிபதி தான் குறிகாட்டுகிறார். அப்போ உங்க பிசினஸ் பார்ட்னர் வந்து உங்களுடைய அசிஸ்டன்ஸையோ உங்களுடைய ஸ்டாஃப்ஸையோ ஏதாவது ஒரு விஷயம் நெருடலாக பேசிவிடாமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். இப்போ இங்க பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் செவ்வாய் சனி இந்த இரண்டு கிரகத்துக்கு நீங்கள் நரசிம்மர் வழிபாடு, குறிப்பாக சோளிங்கர், சிங்க பெருமாள், பரிக்கல், பூவரசங்குப்பம் இந்த மாதிரி பிரதானமான நரசிம்மரை சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்வது அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் கேது சேர்க்கைக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு, ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ அன்னதானமோ அலங்காரமோ செய்வது மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.